இது பாருங்கள், முட்டை கிரேவி பண்ண ஆல்ரெடி 2 முட்டை கிரேவி போட்டிருக்கேன். இது மூணாவதாக ரெசிபி, அதே முட்டை கிரேவி போடுதேன். ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் இருக்கும் முட்டை கிரேவி. இன்றைக்கி வந்து முட்டை கிரேவி வந்து 3 முட்டையும் ஒரு வாழைக்காயும் 3 துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். அது வேக போடணும். வேக போடும் போது காமிக்கிறேன். அதுக்கு மசாலா பொருளுக்கு வந்து மல்லி வச்சுருக்கேன், பெருஞ்சீரகம், பொடி ஜீரகம், மிளகு, இஞ்சி, பூண்டு, தேங்காய், 2 வத்தல் வச்சுருக்கேன். இது எல்லாம் வறுக்கணும், வறுத்து அரைக்கணும். அப்புறமேலு வறுத்து அரைக்கும் போது வறுத்துட்டு சின்ன வெங்காயமும் தக்காளியும் வதக்கணும். வதக்கும் போது வறுக்கும் போதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். அதை வதக்கி முடிச்சுட்டு இந்த முட்டையை வந்து கொஞ்சோண்டு 65 பொடி போட்டு பரட்டணும். அவிச்சிட்டு அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், சட்டியை காய வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். தேங்காய் போட்டுக்கலாம். இது அந்த சாம்பாருக்கு வதக்கின மாதிரி ரொம்ப செவக்க வறுக்கணும் அப்படிலாம் ஒன்றும் வேண்டாம். கொஞ்சம் நல்லா வதங்கினா மட்டும் போதும். இன்னும் கொஞ்சம் வதங்கினா போதும். ரொம்ப செவக்க வறுக்கணும் அப்படிலாம் ஒன்றும் வேண்டாம். அந்த வாசனைக்கு தான் அந்த நம்ம வந்து தேங்காய் வறுத்தோன்னா ஒரு நல்ல ஒரு வாசனை இருக்கும். அந்த வாசனைக்கு வேண்டி தான் கிரேவிக்கு நான் வறுக்கிறேன். இதை பாருங்கள், ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்க வேண்டாம். உங்களுக்கு வீடியோலேயே பார்த்தா தெரியும். இந்த அளவு வதங்கினா போதும். எல்லாம் அப்படியே மொத்தமாக போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த ஜீரகம், பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சி மல்லி நல்லா பொரிஞ்சா போதும். நல்லா பொரியட்டும். இன்னும் கொஞ்சம் வறுக்கணும். வறுத்தோன்னே சின்ன வெங்காயமும் தக்காளியும் அதோட போடணும். கொஞ்சம் வறுத்தோன்னே உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் வதங்கட்டும். இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் வதக்கணும். இந்த மல்லி வந்து இன்னும் கொஞ்சம் வறுக்கணும். பச்சையாக தெரியுது மல்லி. நான் சிம்மில் போட்டு வறுக்கனால கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. கையில் வச்சா மிளகு போட்டிருக்கோம், டப்ப டப்பன்னு மேலே வெடிச்சிரும். இந்த பாருங்க, அப்போதைக்கு இப்போ கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு இதோடய நம்ம வெங்காயமும் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இதை பார்த்தீங்களா, இதே கேக்கு மிளகு வெடிக்கிறது, உங்களுக்கு சவுண்டு கேட்கு பாருங்க. தக்காளி போட்டுடலாம். வதஞ்சதுனால நான் இப்போ நாலாக வதந்து போட்டிருக்கேன். நல்லா வதக்கிடலாம்.
நான் இது மீதி இருந்தாலும் நைட்டு சப்பாத்தி போட்டு இந்த முட்டையும் வாழைக்காய் காலியானாலும் கிரேவி கொஞ்சம் எப்படி மிஞ்சதான் செய்யும், கணக்காக வைக்க முடியாது. மிச்சம் கிரேவி இருந்தால் சப்பாத்தி தொட்டு சாப்பிட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஓயாமல் சப்பாத்தி சப்பாத்தி சொல்ல நினைக்காதீங்க. எங்கள் பேரம்பேத்திக்கும் எனக்கு சுகர் இருக்கிறனால அடிக்கடி சப்பாத்தி போடுறதுனால நான் சப்பாத்தி சொல்கிறேன். இட்லி தோசைக்கு கூட நல்லா தான் இருக்கும். இதை பாருங்க, நல்லா வதங்கிட்டு இந்த அளவு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னா வேண்டாம், போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். முட்டை வேறு 3 முட்டை இதில் அவிச்சு வச்சுருக்கேன். இந்த பாருங்க, 3 முட்டையும் அவிஞ்சிட்டு வாழைக்காவும் நல்லா அவிஞ்சிட்டு, இந்த பாருங்க வாழைக்காய் நல்லா அவிஞ்சிட்டு இதை அரைக்கணும். அரைச்சிட்டு உங்களுக்கு கிரேவி பண்ணும் போது காமிச்சு தரேன். இந்த பாருங்க, இரும்பு சட்டியை காய வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். கொஞ்சோல பொடி போட்டுக்கலாம். சிக்கன் 65 பொடி போட்டுக்கிறேன். காஷ்மீர் சில்லி தான் போடணும், காஷ்மீர் மிளகாத்தூள் என்கிட்ட இல்லை, அதனால இதை நான் போட்டுக்கிறேன். கொஞ்சம் தள்ளி இருக்கும், தெரிச்சிரும் மேலே. இந்த பாருங்க, வாழைக்காவும் இதில் போட்டுக்கலாம். எண்ணெய் மட்டும் கொஞ்சம், நீங்கள் எப்போதும் ஊற்றுற எண்ணெயை விட கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிக்கோங்க எண்ணெய், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வதங்கிட்டு, இதை பாருங்க, நல்லா வதங்கிட்டு இதை நான் வந்து மசாலா அரைச்சி இதோடய வச்சுருக்கேன். இந்த பாருங்க, மசாலா மிக்சியில் அரைச்சிட்டு இந்த பாத்திரத்திலே வடித்து வச்சுருக்கேன். இதோடய ஒரு வாரம் எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சமாக அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி அதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, இன்னும் கொஞ்சமாக ஊற்றினா போதும். கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் அந்த மசாலா போடணும், போட்டுக்கலாம்.
கடுகு பொரிஞ்சிருச்சு. நல்லா கடுகு பொரிஞ்சிட்டு இந்த அரைச்சி வச்சிருக்க மசாலாவை அதில் போட்டுடலாம். இந்த இது முட்டையும் வாழைக்காயும் இருக்கிறனால சுடுது கை எனக்கு. நல்லா வதங்கட்டும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம் குறையா. சிம்மில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மசாலா போடும்போது சிம்மில் போட்டுக்கோங்க. நம்மளுக்கு கை சுடும், பேராண்டி எடுக்காதே, சிரசல் அடிக்கிற மாதிரி இருக்கு, கமருது. இந்த இதுக்கு தேவையான அளவு இந்த அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஏம்மா ரெண்டே ரெண்டு கொத்தமல்லி மட்டும் தான். சீக்கிரம் வா. இந்த மசாலா பரட்டின முட்டை வாழைக்காய் எல்லாம் அதிலே போட்டுடலாம். இந்த பார்த்தீங்கன்னா நான் கை வச்சு வலிச்சு தான் போடுறேன். ஏன்னா எண்ணெயாக இருக்குது, இல்லை நிறைய எண்ணெயாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் எவ்வளோ எண்ணெய் இந்த பாத்திரத்தில் ஒட்டி இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் கையை வச்சு வலிச்சு போடுறேன். ஏன்னா கை ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன், கரண்டி வச்சு தான் வலிச்சு போடுவேன். இந்த பாருங்க மசாலா, அந்த நம்ம அரைச்சி போட்ட மசாலாவும் நல்லா எண்ணெயில் வதங்கிட்டு முட்டை வாழைக்காய் எல்லாமே சேர்ந்துட்டு வாயில லேசாக வச்சு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா திரும்ப நம்ம ரெண்டு உப்பு போட்டுக்கலாம். இதில் நான் போட்ட உப்பு கரெக்டாக இருக்குது. இந்த பாருங்க, நல்லா நம்ம எண்ணெய் ஊற்றுற எண்ணெய் கூட பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த ஓரத்துலலாம் பச்சை வாசனையும் போயிட்டு இந்த மல்லி இலை வந்து ஒரு கைப்பிடி வச்சுருக்கேன், அதை தூவிக்கலாம். அவ்வளோதான், முட்டை கிரேவி முடிஞ்சுது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. மீதி கிரேவி இருந்தால் நைட்டு சப்பாத்தி வச்சு வெறும் சப்பாத்தி மட்டும் போட்டால் போதும். இந்த கிரேவியவே நம்ம சாப்பிட்டுக்கலாம் சப்பாத்திக்கு. இந்த பாருங்க, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.